எனக்கு ஆக்சுவலா ஜடேஜாவ குடுத்து சஞ்சு வாங்குறதுன்றது ஒரு மிகப்பெரிய ஸ்கேம்.
ம்.
யாருன்னா சிஎஸ்கே பண்ற ஒரு மிகப்பெரிய ஸ்கேம். ஏன்னா இவங்களுக்கு வந்து Jadeja with all due respect with all due respect ஒரு பயங்கரமான ஆல்ரவுண்டர். இன்னும் சொல்ல போனோம் அப்படின்னா ஐபிஎல் ஹிஸ்டரியில one of the best Indian ஆல்ரவுண்டர்ஸ்ல top top டூல இருக்கிற ஆள் வந்து ஜடேஜா.
ம்.
அஜிங்கியா ரஹானே ஷைன் பண்ணார் அப்படின்னு சொல்லிட்டு ரிடெம்ப்ஷனுக்காகவே ஒரு இடம்னா அது சிஎஸ்கே. ப்ரெஷர் கம்மி. இந்த தோனியோட லீடர்ஷிப்பா இருக்கட்டும், அது எல்லாத்தையுமே அந்த இடத்துக்கு Sanju Samson தானே டெஃபினட்டா ஒரு ஷைன் பண்ணுவாருன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. அண்ட் கன்சிடரிங் இன்னும் ஒரு வருஷத்துல தோனி விட்டு போக போறாரு அந்த இடத்த அப்படின்னா ஒரு லாங் டேர்ம் இதுக்கு வந்து விக்கெட் கீப்பர் இருப்பார். அடுத்து ஒரு சிக்ஸ் டு செவன் இயர்ஸ் ஆச்சு மினிமம் ஒரு விக்கெட் கீப்பர் இருந்துருவாரு. கேப்டனாவும் அவரால் செயல்பட முடியும் அப்படின்றதுனால ருத்ராஜ் அண்ட் சஞ்சுவோட இந்த ஒரு காம்போ வந்து எப்படி ஏதோ ஒரு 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 காம்பினேஷன்ல ஒர்க் ஆயிடுச்சு அப்படின்னா அது வந்து உண்மையாவே நல்ல. சஞ்சு வந்து ஒரு லீடரா ஓகே ஃபைன். ருத்தோட ஆப்சன்ஸ்ல தான் அவர் வந்து லீடர்ஷிப் எடுப்பாரோ அப்படின்ற மாதிரி எனக்கு. பட் ஆனா நீங்க சொல்றது நியாயம் தான். ஏன்னா எதுக்கு அவ்வளோ ஒரு பெரிய ரோலை விட்டுட்டு அவர் வந்து எதுக்கு வரணும் இந்த சிஎஸ்கேக்கு? அதுவும் இல்லாம சஞ்சு வந்து ஒரு ஐடியல் தோனி ரீப்ளேஸ்மெண்ட் என்ன கேட்டா.
ம்.
ரொம்ப காம் அண்ட் கம்போஸ்ட் கை. தோனி எந்த மாதிரியான ஒரு ஆளோ அதே மாதிரி காமான ஆள் தான் சஞ்சு. சிஎஸ்கேவோட அந்த சோலை வந்து அவர் மெயின்டைன் பண்ணிடுவாரோ அப்படின்ற ஒரு விஷயம் தான் எனக்கு.
அ
ஆனா ரசிகர்கள் மத்தியில ஒரு எதிர்ப்பு இருந்ததா இருந்ததானே செஞ்சது போன டைம்.
அதான் ஒவ்வொருத்தவங்களுக்கு.
நீங்க கிளம்புங்க கிளம்புங்க அப்படின்ற ஒரு, ஏன்னா தோனிக்கு அகைன்ஸ்டா ஒரு ஆடியன்ஸ் திரும்பினது வந்து இந்தியா லெவல்ல நிறைய நடந்திருக்கு. ஓகே, ஆனா சிஎஸ்கே ஆடியன்ஸ் வந்து தோனி பக்கம் திரும்பவே மாட்டாங்க எப்பவுமே.
ம்.
என்னாலும் சரி எங்களுக்கு தலைவரை பார்த்தா மேட்ச் தோத்தா என்ன ஒரு சிக்ஸ் அடிச்சாரு அது போதும் அப்படின்னு இருந்தவங்க போன சீசன் ஃப்ரஸ்ட்ரேட் ஆனது நம்மளால பார்க்க முடியும். எத்தனை வருஷத்துக்கு அவரே எடுத்துட்டு போவீங்கன்னு இருக்குல்ல, அவர் ஏதோ ஒன்று அடுத்த ஒரு பிளான் வரணும்ல.
ஆ.
எந்த பிசினஸ் ஆனாலும் லாங் டேர்ம் பிளான் ஒன்று இருக்கும்ல.
அதான்.
அந்த லாங் டேர்ம் பிளான் யாரு? ருத்ராஜா, Sanju சாம்சனா, ஜடேஜாவுக்குமே என்னன்னா இங்க ஒரு பெரிய ஃபேன் பேஸ் உண்டு.
சாம் கரனுமே எனக்கு தெரிஞ்சு இப்ப முன்ன இருந்த அந்த பிரைம்ல இல்ல. ஒரு மேட்ச் அடிச்சாரு போன சீசன்ல.
ஆமா,
பட் ஒரு நல்ல இதுதான். பட் பவுலிங்கா பார்த்தா சாம் கரன்ட்ட அந்த பழைய மேஜிக் இல்ல.
அவர்லாம் ஈஸியா போட்டு அடிச்சிடறாங்க. நாலு ஓவர்லாம் அறுபது ரன் தொடாம வர்றதே கிடையாது. கன்ஃபார்மா அறுபது ரன் தொட்டே ஆவேன் அப்படின்ற மாதிரியான ஒரு
இல்ல இதே இப்போ இந்த ஃபேண்டம் வந்துட்டு ஒரு எப்படி சொல்றது, கிரிக்கெட் எல்லாம் தாண்டி தோனிக்குன்னு ஒரு கூட்டம் இருக்கும்ல, அவங்க மட்டும் அந்த டிக்கெட் காசு இதெல்லாம் தான் ஓடிட்டு இருக்கு இப்போ வரைக்கும்.
ம். ம், ம். ம், ம்.
எனக்கு தெரிஞ்சு இந்த வருஷம் இந்த சீசனை எல்லாமே எல்லாத்துக்குமான ஒரு பதில் வந்துரும்.
ம்.
என்ன லியோ, எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாள் ஆச்சு பார்த்து.
சூப்பரா இருக்கு. ஆமா, பயங்கரமான நியூஸோட தான் இன்னைக்கு ஆரம்பிக்க போறோம்னு நினைக்கிறேன் இந்த ஷோல.
பயங்கரமான நியூஸ் எல்லாருக்குமான்னு கேட்டா தெரியல அது என்னவா இருக்க போகுது.
ம், ம், ம்.
ஏன்னா நான் கடந்த ஒரு மூணு மாசமா பாக்குறேன், காலையில எந்திரிக்கும் போதெல்லாம் ஒரு ஐபிஎல் நியூஸ், ஒரு ட்ரேடிங் நியூஸ்னு ஒண்ணு வந்துகிட்டே இருக்கு.
ம். ஆமா. ம், ம்.
முந்தா நேத்தி பார்த்தா அவரு ட்ரேடுன்னாங்க, இன்னைக்கு பார்த்தா இவரு ட்ரேடுங்கிறாங்க.
காசியே ட்ரேட் பண்ணிருக்காங்க ஷில்பா ஷெட்டியோட, அது தெரியுமா? அது அவரே சொல்லியிருக்காரு வந்துட்டு. ஆமா.
ஐயோ எனக்கு அதுதான் ஒண்ணுமே புரியல. இப்ப பார்த்தா ஒரு டீமே வந்து புதுசா ஒரு ஓனர் வர போறாரு அப்படின்லாம் சொல்றாங்க.
ம். ம்.
ஓகே, நம்ம சிஎஸ்கேக்குள்ள வருவோம்.
ம்.
சிஎஸ்கேல இன்னும் அந்த சஞ்சு சாம்சனோட ட்ரேடுங்கிறது வலுவா போயிட்டு இருக்கு.
ஆமா. ம், ம்.
நீங்க எப்படி பாக்குறீங்க? நேத்துலாம் ஒருத்தருக்கு போஸ்ட் அடிச்சு ஒட்டிட்டானுங்க நம்ம இன்ஸ்டாகிராம் பக்கம் பாத்தீங்கன்னா பசங்க எல்லாம் போய் வாடா அப்படின்னு அந்த பாட்டு முதல்ல போட ஆரம்பிச்சிட்டாங்க.
ம், ம். <laughs>
அதான் ஜடேஜாவை கொடுத்து வாங்க போற மாதிரியான ஒரு தகவல் வருது.
இல்லை. ம்.
அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இ- எனக்கு ஆக்சுவலா ஜடேஜாவை கொடுத்து சஞ்சு வாங்குறதுன்றது ஒரு மிகப்பெரிய ஸ்கேம்.
ம்
யாருன்னா சிஎஸ்கே பண்ற ஒரு மிகப்பெரிய ஸ்கேம். ஏன்னா இவங்களுக்கு வந்து Jadeja with all due respect with all due respect ஒரு பயங்கரமான ஆல்ரவுண்டர். இன்னும் சொல்ல போனோம் அப்படின்னா ஐபிஎல் ஹிஸ்டரியில one of the best Indian ஆல்ரவுண்டர்ஸ்ல top top டூல இருக்கிற ஆள் வந்து ஜடேஜா.
ம்
பேட்டிங்கும் சரி, பவுலிங்கும் சரி, ஃபீல்டிங்கும் சரி. ஆனா கடைசி ஒரு டூ டு த்ரீ இயர்ஸ்ல வந்து ரெண்டு மேட்ச்ல அவர் தனியாக வின் பண்ணி கொடுத்தாரு. குறிப்பா அந்த twenty three final ஃபைனல்லாம் அவர் தான் வின் பண்ணி கொடுத்தாரு.
yeah twenty three finals.
அதெல்லாம் ஓகே தான். பட் ஆனா போன சீசன்லாம் பார்த்துட்டோம் அப்படின்னா பவுலிங்ல அவருக்கு சுத்தம் பெரிய லெவல்ல எதுவுமே எடுபடலை. பேட்டிங்ல வந்து ரொம்ப ஸ்லோவா இருக்காரு. அவருக்கு அந்த பிக் ஹிட்ஸ் எதுவுமே பெருசா போக மாட்டேங்குது. ஒன் ஆர் டூ மேட்சஸ்ல மட்டும் தான் போச்சே தவிர அதை தாண்டி ரொம்ப ஸ்லோ ஸ்ட்ரைக் ரேட்ல ஆடுறாரு.
ம்
ஒரு டி டுவெண்ட்டி மேட்சுக்கான ஒரு, அதாவது கொச்சி டஸ்கர்ஸ்ல இருக்கும்போது, ராஜஸ்தான் ராயல்ஸ்ல இருக்கும்போது பார்த்தோம்னா ஜடேஜா வந்து ஒரு பயங்கரமான சிக்ஸ் ஹிட்டர். சிக்ஸ் ரேட்ஸ்ல வந்து பார்த்தோம்னா அன்டில் அந்த கிறிஸ் கெயில் வந்து அந்த ஆர்சிபில ஒரு என்டர் ஆகுற வரைக்கும் ஜடேஜா தான் டாப்ல இருப்பார். அதிக சிக்ஸ் அடிச்ச லிஸ்ட்ல வந்து ஜடேஜா தான் இப்போ இருப்பாரு.
ஆமா,
அந்த மாதிரியான ஒரு சிக்ஸ் ஹிட்டர் இப்போ இப்படி இருக்கிறாரு, பொளந்துடுவாரு.
ஸ்பின்னர்லாம் மாட்டினா சாலிடா அடிச்சுட்டே இருக்கணும்
அப்படி இருக்கும்போது இப்போ இப்படி ஒரு ஜடேஜா இந்த மாதிரி மாறுறது வந்து சிஎஸ்கேக்கு நல்லது கிடையாது. உண்மையா சொல்ல போனா என்ன சொல்றது, ஓகே அவங்க எல்லாம் ஒன்னா இருக்காங்க, எங்களுக்கெல்லாம் நட்பு தான் முக்கியம், என்னது இதெல்லாம் வேண்டாம்.
ப்ரோ. அது நம்ம அதான் நீங்க
ஆனா ஆனா ஆஹ் உங்களுக்கு வின் பண்றது எது முக்கியம் அப்படின்னு கேட்டோம்னா உங்களுக்கு Sanju Samson மாதிரியான ஒரு பிளேயர் வேணும், ஒரு லீடர். அவர் என்னதான் இருந்தாலும் அதே மாதிரி ஒரு விக்கெட் கீப்பர், ஒரு பேட்டரும் கூட.
அப்ப இப்ப அப்ப அவர் உள்ள வந்தாருன்னா ஓப்பனிங்கிற ஒரு ஸ்லாட் வந்துட்டு பேசுபொருள் ஆயிடுமே.
ம்
ஆல்ரெடி பாத்தீங்கன்னா இப்போ ருத்ராஜ் வந்து போன வருஷம் அடிபட்டு போனதுனால, இன்ஜூரி ஆகி போனதுனால ஆயுஷ் மாத்ரேவும் இன்னொருத்தவங்க இப்படி மாறி இதாயிடுச்சு.
ம் ஆமா. ம் ம் ம்
இப்போ டெவான் கான்வே வந்துட்டு ரிலீஸ் பண்ணிடுவாங்கன்னு சொல்றாங்க.
ம் ம் ஆமா.
ஓகே, பட் கைக்வாடு ஒன் டவுன்லாம் இறங்குனா அடிக்க மாட்டேன்றாரு, அவரும் ஓப்பனிங் தான் ஆடுறாரு.
ம் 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 ம்
இப்போ நீங்க சஞ்சுவும் பாத்தீங்கன்னா அது ஒரு ஓப்பனிங் மெட்டீரியல்ங்கிற மாதிரி ஒரு ஃபிக்ஸ் ஆயிடுச்சு. ஏன்னா இப்போ நம் இப்போ நீங்க பார்க்கலாம் இன்டர்நேஷனல் மேட்சஸ்ல என்ன நடந்துட்டு இருக்கு அவருக்குன்னு.
ஆமா. ம்
கிட்டத்தட்ட எட்டாவது இடம் வரைக்கும் வச்சுட்டாங்க. திடீர்னு பார்த்தா ஒன் டவுன் இறக்கி விட்டாங்க.
ஆமா ஆமா.
அவர் என்ன இப்ப நிலைமையில இருக்காருன்னு தெரியல.
ம்
இன்னொன்னு மென்டலி ரொம்ப ஒரு ஃபிட்டா இருக்காரான்னு நம்ம பார்க்கணும்.
ம் ம் ம்
இப்ப அவருக்கு வந்து கண்டிப்பா ஒரு ரிடம்ஷன் தேவைப்படுது.
ஆமா.
அப்படி பார்க்கும்போது சிஎஸ்கேக்கு வந்து ஒரு எப்படி சொல்றது எக்ஸ்பேக்டர் மாதிரி தான் வருவாரோ?
சிஎஸ்கேக்கு வந்து ரிடம்ஷனுக்காகவே வர வைக்கிற ஒரு இடம் தான் சிஎஸ்கே. என்ன கேட்டா யாரா இருந்தாலும் சரி, எவ்வளோ ஃபார்ம் அவுட்டா இருந்தாலும் சரி, எவ்வளோ வாஸ்ட் பிளேயர்ஸ்ன்னு சொல்லுவாங்கல்ல, இவங்கெல்லாம் பாஸ்ட் பிரைம் பிரைம் எல்லாம் இப்போ பல வருஷம் ஆச்சுப்பா.
அப்புறம் ஏங்க திருப்பதி?
ஆஷிஷ் ஆஷிஷ் நேரா, நீங்க திருப்பதியை மட்டும் எடுத்துருங்க, அது விதி விலக்கு விதியாகாது. ஓகே, நீங்க வந்து ஆஷிஷ் நேரா எடுத்துக்கோங்க, ஹர்பஜன் சிங் எடுத்துக்கோங்க.
இல்ல ப்ரோ, நான் ரொம்ப நம்பினேன் ப்ரோ. திருப்பதிலாம் வந்து ரொம்ப பெரிய ஒரு ரிடம்ஷன் இல்ல, நல்ல பிளேயர் தான்
ஆமா, எல்லாருமே நம்புனாங்க. அதெல்லாம் ப- இன்னும் சொல்ல போனா பை ஆஃப் the auction நிறைய பேர் அதை பேசிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் அது கொஞ்சம் மாறிடுச்சு, அது வேற விஷயம். பட் உங்களுக்கு ஆஷிஷ் நேரா வந்து வந்து ஷைன் பண்ணாரு, அஹ் ஹர்பஜன் சிங் வந்து ராபின் உத்தப்பா ஷைன் பண்ணாரு, அஹ் இவரு அஜிங்கியா ரஹானே ஷைன் பண்ணாரு அப்படின்னு சொல்லிட்டு ரிடம்ஷனுக்காகவே ஒரு இடம்னா அது சிஎஸ்கே அப்படின்னும் போது, ஏன்னா அங்க வந்து உங்களுக்கு ப்ரெஷர் கம்மி, இந்த தோனியோட லீடர்ஷிப்பா இருக்கட்டும், அது எல்லாத்தையுமே ஹோல் நியூ ஒரு பயங்கரமான ஒரு அட்மாஸ்பியர் இருக்கும்.
ராபின் உத்தப்பா.
அந்த இடத்துக்கு Sanju Samson தானே டெஃபினட்டா ஒரு ஷைன் பண்ணுவாருன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. அண்ட் கன்சிடரிங் இன்னும் ஒரு வருஷத்துல தோனி விட்டு போக போறாரு அந்த இடத்த அப்படின்னா ஒரு லாங் டேர்ம் இதுக்கு வந்து விக்கெட் கீப்பர் இருப்பார். அடுத்த ஒரு சிக்ஸ் டு செவன் இயர்ஸ் ஆச்சு மினிமம் ஒரு விக்கெட் கீப்பர் இருந்துருவாரு. கேப்டனாகவும் அவரால் செயல்பட முடியும் அப்படின்றதுனால ருத்ராஜ் அண்ட் சஞ்சுவோட இந்த ஒரு காம்போ வந்து எப்படி ஏதோ ஒரு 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 காம்பினேஷன்ல ஒர்க் ஆயிடுச்சு அப்படின்னா, அது வந்து உண்மையாவே நல்ல அட்வான்டேஜா தான் முடியும்.
ஆனா கேப்டன்சி யார் இருப்பான்னு நினைக்கிறீங்க இப்போ?
ருத்ராஜ் தான்.
ஏன்னா அதான் எனக்கு அது ஒரு டவுட் வருது. ஏன்னா இப்போ சஞ்சு வந்து ஆல்ரெடி அங்க கேப்டன்சி பிரச்சனைகள்லாம் போனதுனாலதான் வந்து இப்போ இவ்வளோ பெரிய டெசிஷனே அவர் மேக் பண்றாரு அப்படிங்கும்போது இப்ப சிஎஸ்கேக்கு வரும்போது அதை எக்ஸ்பெக்ட் பண்ணுவார்ல.
ம். ஆமா. ம். ம். நீங்க கேப்டன்சி கேப்டன்சி இல்லாம அவர் கூப்பிட்டோம்னா வரமாட்டாருன்னு நினைக்கிறீங்களா நீங்க?
எனக்கு யாரு? சஞ்சு.
சஞ்சு.
அதுதான் நான் கேட்கிறேன்.
ம்.
இப்போ கேப்டன்சி, ஏன்னா நீங்க இத்தனை வருஷமா கிட்டத்தட்ட ஒரு பதினோரு சீசன் கிட்ட ராஜஸ்தான் ராயல்ஸ்ல இருந்திருக்காரு.
ஆமா. ம்.
ஒரு நல்ல நிலைமையில கொண்டும் போயிருக்காரு ராஜஸ்தான் ராயல்ஸ் வந்து.
அத்தனையும் கடைசி ஆ ராஜஸ்தானோட பெஸ்ட் இது எல்லாமே இவரோட கேப்டன்சில வந்திருக்கு.
ஆமா, ஆஹ் ந- நிறைய குறைகள் சொல்லலாம் அவர் மேல வந்துட்டு.
ம்.
அவர் கொடுத்த சான்சஸ்லாம் வந்து அவர் யூஸ்லெஸ்ஸா இது பண்ணாரு அப்படி இப்படின்லாம் நிறைய சொல்லுவாங்க.
ம். ம்.
பட் ராஜஸ்தான் ராயல்ஸுக்கு நிறைய பண்ணியிருக்காரு, அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது.
ஆமா. அது உண்ம. ம், ம்.
அதே போல அந்த மேனேஜ்மெண்ட்டும் இவருக்கு நிறைய வந்து இவரை பூஸ்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம்.
ம், ம்.
அஹ் நான் அதுதான் எனக்கு கேட்கிறேன். ஏன்னா இங்க நீங்க சஞ்சுவோட பைய
ம். கேப்டன்சி வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துருவாருன்னு நினைக்கிறீங்களா? அப்படின்ற மாரி கேட்கிறீங்களா நீங்க?
அதான் இப்போ நீங்க பாருங்களேன், சஞ்சுவோட இடமும் இந்த ஓப்பனிங்கா தான் இருக்கு, ருத்து இடமும் அதான் தான் இருக்கு.
ம். ம். ம்.
ஆல்ரெடி ருத்து வந்து ஒரு கேப்டனா ரொம்ப வருஷமா இன்வெஸ்ட் பண்றதுக்கான ஒரு இதுல வச்சிருக்காங்க.
ம், ம். ஆமா.
ஆஹ் அவரும் விட்டு கொடுக்குற மாதிரி தெரியல அவருக்கு. அஹ் கடைசியா இந்த ரெண்டு சீசனா பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு காரணத்தினாலதான் அது அவரை விட்டு போதே தவிர மத்தபடி அந்த கேப்டன் இன்வெஸ்ட்மெண்ட் அவர் தான் அப்படிங்கிற மாதிரியான ஒரு இதை கொடுத்துட்டாங்க, சைன் கொடுத்துட்டாங்க.
ம், ம். ம்.
சேம் வந்து இப்ப சஞ்சுவும் வந்துட்டு பாத்தீங்கன்னா இந்த மெட்டீரியலுக்கான ஒரு ஆள் தான்.
ம், ம்.
ஒருவேளை ஃபியூச்சருக்குன்னு யோசிக்கும் போது சஞ்சுக்குன்னு ஒரு இது இருக்கு, அப்படி யோசிக்கிறாங்களோன்னு எனக்கு தோணுது.
இருக்கலாம். இப்போ நீங்க சொல்றதும் ஒரு நல்ல பாயிண்ட் தான். நான் என்ன நினைச்சேன்னா, ஓகே சஞ்சு வந்து ஒரு லீடரா ஓகே ஃபைன். ஆ ருத்தோட ஆப்சென்ஸ்ல தான் அவர் வந்து லீடர்ஷிப் எடுப்பாரோ அப்படின்ற மாரி எனக்கு பர்ட்டிகுலரா நான் பெர்சனலா நினைச்சேன். பட் ஆனா நீங்க சொல்றது நியாயம் தான். ஏன்னா எதுக்கு அவ்வளோ ஒரு பெரிய ரோல விட்டுட்டு அவர் வந்து எதுக்கு வரணும் இந்த சிஎஸ்கேக்கு? அதுவும் இல்லாம நம்ம சஞ்சு வந்து ஒரு ஐடியல் தோனி ரீப்ளேஸ்மென்ட் என்ன கேட்டா.
ம்
ஐ மீன் லைக் பேட்டிங் சைட்ல வந்து டோட்டலா வேற. பட் விக்கெட் கீப்பரா அவர் ஃபில் பண்ணுவாரு. லீடர்ஷிப்ப ஃபில் பண்ணுவாரு. ரொம்ப காம் அண்ட் கம்போஸ்ட் கை. தோனி எந்த மாரியான ஒரு ஆளோ அதே மாரி காமான ஆள் தான் சஞ்சு. ரொம்ப ஒரு ஈஸிலி அப்ரோச்சபிளான கை. அந்த மாரி இருக்கும்போது எனக்கு தெரிஞ்சு அந்த அந்த அட்மாஸ்பியர், அந்த என்ன சொல்றது, சிஎஸ்கேவோட அந்த சோல வந்து அவர் மெயின்டெயின் பண்ணிருவாரோ அப்படின்ற ஒரு விஷயம் தான் எனக்கு தோணுது. மேபி லைக் இன்னொரு ஒன் இயர் தோனி ஃபுல்லா ஆடலாம். இல்ல இதுலயே பாதியிலேயே கூட கட் பண்ணலாம். எனக்கு தெரிஞ்சு அ டுவெண்ட்டி சிக்ஸ்ல வந்து அவர் பாதி ஐபிஎல் ஆடிட்டு மீதி அ ரிட்டையர் ஆயிடுவாருன்ற மாரி தான் எனக்கு பர்சனலா தோணுது. ஏன்னா போன வருஷமே அவர் வந்து பாதியில ரிட்டையர் ஆயிருவாருன்ற இடத்துலலாம் இருந்தாங்க.
இல்ல ப்ரோ, நீங்க யோசிச்சு பாருங்களேன்.
ஆனா ம்.
நான் நடுவுல ஒரு பிசியோ கிட்ட பேசிட்டு இருந்தேன்.
ம்.
நாற்பத்தி நாலு வயசு ஆகுது, இவ்வளோ ஸ்குவாட்டை வந்துட்டு போட்டுட்டு தான் இருக்காங்க.
ம், ம்.
நீ இன்ஜுரி ரெண்டு தடவை பண்ணிட்டாரு, இது சர்ஜரி சர்ஜரி வந்து ரெண்டு டூ டைம்ஸ் பண்ணியாச்சு.
ம், ம். ஆமா. ம், ம்.
ஆஹ் இதுக்கு மேலேயும் அவர்கிட்டேருந்து இதுக்கு மேல ஜூஸ் இருக்குமானே தெரியல.
ம், ம்.
எவ்வளோ வந்து சிஎஸ்கேக்கு அவர் கொடுக்கணுமோ கொடுத்துட்டாரு.
ம், ம்.
இதுக்கு நானே அஸ் அ ஃபேனா என்ன யோசிப்பேன்னா, அவர் அப்படியே வ- வெளில அவேவா வந்துட்டு ஒரு மேனேஜ்மெண்ட்ல இருந்து இருந்து நமக்கு சந்தோஷம் தான் அவர் உள்ள வர்றது, விளையாடுறது.
ம்.
இந்த ஒரு ரெண்டு மாசம் மூணு மாசம் என்னன்னா இது அவ்வளோ பெரிய கிரிக்கெட்டும் கிடையாது, இது பிரான்ச்சைஸ் கிரிக்கெட், ஒரு கமர்ஷியலான ஒரு எலமெண்ட்.
ம். ம். ம், ம், ம்.
நீங்க அவர் இன்டர்நேஷனல்லையும் வந்துட்டு நான் வயசு அதிகமா இதே வயசுல இருந்துட்டு அடம் பிடிச்சிட்டு இருந்தாருன்னா நீங்க சொல்றதுல ஒரு நியாயம் இருக்கு.
ஆமா. ம்.
இது ஒரு பிரான்ச்சைஸ் கிரிக்கெட், இதன் மூலமா ஒன்னும் இது இந்த வாய்ப்பு வந்து அவர் தட்டி பறிக்கிறார் அப்படிங்கிற மாதிரி ஒரு கண்ணோட்டமும் நம்ம பார்க்க தேவையும் கிடையாதுன்னு வச்சுங்களேன்.
ம். நம்ம பார்க்க வேண்டாம்.
தோனி ஆ,
பட் ஆனா ரசிகர்கள் மத்தியில ஒரு எதிர்ப்பு இருந்ததா இருந்ததானே செஞ்சது போன டைம்.
அதான் ஒவ்வொருத்தங்களுக்கு.
நீங்க கிளம்புங்க கிளம்புங்க அப்படின்ற ஒரு, ஏன்னா தோனிக்கு அகைன்ஸ்டா ஒரு ஆடியன்ஸ் திரும்பினது வந்து இ- இந்தியா லெவல்ல நிறைய நடந்திருக்கு. ஓகே.
ம்
ஆனா சிஎஸ்கே ஆடியன்ஸ் வந்து தோனி பக்கம் திரும்பவே மாட்டாங்க எப்பவுமே. என்ன ஆனாலும் சரி, எங்களுக்கு தலைவரை பார்த்தா மேட்ச் தோத்தா என்ன, ஒரு சிக்ஸ் அடிச்சாரு அது போதும் அப்படின்னு இருந்தவங்க போன சீசன் ஃப்ரஸ்ட்ரேட் ஆனது நம்மளால பார்க்க முடிஞ்சது இல்ல.
ஆமா.
அதுதான் நான் சொல்றேன். அப்படின்னும் போது there is a time for everything.
இல்ல அதான் எனக்கு தெரிஞ்சு அவங்க என்ன யோசிப்பாங்கன்னா, ஒரு அடு அவருக்கு ஏத்த மாதிரியான ஒரு ரீப்ளேஸ்மெண்ட்டை யோசிக்கிறாங்களோ இல்லையோ, பட் கொஞ்சம் ஏன்னா இது ஒரு பிரான்ச்சைஸ் கிரிக்கெட் கமர்ஷியல், ஸோ இதுக்குன்னு ஒரு போஸ்டர் வேணும், இதுக்குன்னு இப்ப சுப்மன் கில்க்கு என்ன நடக்குதோ அதே மாதிரியான ஒரு ஆள் வந்து இப்ப நீங்க சொல்றீங்களே ஒரு போஸ்டர் மெட்டீரியல் வந்து சுப்மன் கில் தான், அதனாலதான் அவருக்கு வந்து இவ்வளவு ஊக்குவிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் இருக்கும்போது இப்ப ருத்ராஜ் கெய்க்வாட் மட்டும் இல்லாம இன்னொரு ஆளும் தேவைப்படுதோ இவங்களுக்கு, அதனாலதான் சாம்சனை இழுக்கிறாங்களோன்னு தோணுது.
அவர் வந்து அதை விட்டு போறதுக்கு நல்லது. ம். ம். ஆமா. ம். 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 நீங்க அப்படி இப்போ நான் இன்னொன்னு சொல்லவா? இந்த உண்மையாவே சென்னை சூப்பர் கிங்ஸ் புது போஸ்டர் பாய் வேணும் அப்படின்னு நினைச்சாங்கன்னா தோனி வெளியே போனா மட்டும்தான் உண்டு.
அதுதான்
தோனி இருக்கிற வரைக்கும் வேற யாரோட தலையும் வெளியே வராது. அப்படி தோனி இருக்கிற வரைக்கும் வெளியே வந்த ஒரே தலை யாருன்னா ரெய்னா. ஆனா ரெய்னாவுமே என்னன்னா ஒரு டுவர்ட்ஸ் எண்ட் வந்து அந்த இது அப்படி கொஞ்சம் கொஞ்சமா இதாயிருச்சு.
ம்
ரெய்னா வெளியே அனுப்புனதுக்கு நிறைய பேர் பெருசா ரியாக்டும் பண்ணல. ரெய்னா வெளியே போனதுக்கு ஏன் எடுக்காம போனீங்க, ஏன் ஒரு அன்சோல்ட் ஆக்குனீங்க அப்படின்றதுக்கு.
இல்ல அந்த கால சூழ்நிலையும் வந்து அதுக்கு ஏத்த மாதிரிதான் இருந்துச்சு.
ஆமா, அதுதான் நான் சொல்றேன். சோ இப்போ அந்த ஒரு சூழல் வந்து வேற யாருக்காச்சும் இப்போ இன்னொரு புது ஸ்டார் வரணும் அப்படின்னா தோனி வெளியே போனாதான் அந்த ஸ்டார் உருவாவாரு.
ம்
தோனி இருக்கிற வரைக்கும் தோனி தான் ஸ்டார். அவரை தாண்டி யாராலையும் அவுட் ஷைன் பண்ண வாய்ப்பே கிடையாது. அப்படின்னும் போது தோனி வெளியே போனதுக்கு அப்புறம் தான் ஸ்டார் வருவாரு.
எனக்கு தெரிஞ்சு இந்த சீசன் அதுக்கான ஒரு சீசனா இருக்கும் அப்படின்னு தான் தோணுது.
ம்.
ஆஹ் ஏன்னா இப்போ டப்பு டப்புன்னு எல்லாமே அவங்க யோசிச்சிருப்பாங்க, நம்ம இவ்வளோ யோசிக்கும் போது அவங்களுமே அதை யோசிச்சு, ஏன்னா ஃபியூச்சர் ஒரு இவ்வளோ வருஷத்துக்கு இவ்வளோ டேர்ன் ஓவர் வருது இப்படிலாம் வருதுங்கும் போது அதையும் அவங்களால டப்புன்னு விட முடியாது.
ம். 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 ஆமா. ம்.
ஸோ இதை எப்படி நம்ம அடுத்து மேக் பண்ணி கொண்டு போகலாம், ஏன்னா பிஸ்னஸ் தானே, அட்லாஸ்ட் அங்க வந்து பிஸ்னஸ் தான் இது.
ஆமா. நீங்க எத்தனை வருஷத்துக்கு அவரே எடுத்துட்டு போவீங்கன்னு இருக்குல்ல.
ஆஹ்
அவ ஏதோ ஒண்ணு அடுத்த ஒரு பிளான் வரணும்ல. எந்த பிசினஸ் ஆனாலும் லாங் டேர்ம் பிளான் ஒண்ணு இருக்கும்ல.
அதான்
அந்த லாங் டேர்ம் பிளான் யாரு? ருத்ராஜா, ஆ, சஞ்சு சாம்சனா, ஆ, இல்ல ஜடேஜா? நான் உண்மையா என்ன சொன்னேன், ஜடேஜா இருப்பாரு போல. ஜடேஜாவுக்குமே என்னன்னா இங்க ஒரு பெரிய ஃபேன் பேஸ் உண்டு சிஎஸ்கே. ஏன்னா அவரும் பல வருஷமா இருக்காரு.
இல்ல ஆக்சுவலி இங்க ஜடேஜாக்கு என்னன்னா ரெய்னாக்கு இருந்த அளவுக்கு ஃபேன் பேஸ் இல்ல.
பத்து பதி ம். அது கண்டிப்பா கிடையாது. அது கண்டிப்பா கிடையாது. ஏன்னா ரெய்னா வந்து உங்களுக்கு ஆரம்ப காலத்துல இருந்தே இருக்காரு. அவர் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பால்ல இருந்து அவர் இருக்காரு. தோனி இல்லாதப்போ அவர் தான் கேப்டன் அப்படின்ற மாதிரி இருந்தது.
கேப்டன்
ஜடேஜாவுக்கு என்னன்னா ஆஹ் கொஞ்சம் லேட்டா வராரு. ஆனா அதே மாதிரி ஜடேஜாவுக்கும் சிஎஸ்கே ஃபேன்ஸ்க்கும் நிறைய கிளாஷ் அங்கங்கன்ட்டு பிரச்சனைகள் ஒன்னு ரெண்டு இடத்துல சண்டைகள், ஒன்னு ரெண்டு முரண்கள்.
அது அதுதான் நான் சொல்ல வந்தேன்.
ஜடேஜா கேப்டன் ஆகும்போது இவங்களுக்கு பிடிக்கல. ஜடேஜா அவுட் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ரசிகர்கள் வேண்டதெல்லாம் அவர் கொஞ்சம் டைரக்டாவே அட்டாக் பண்ணாரு. இப்படிலாம் பண்றது எனக்கு கஷ்டமா இருக்கு.
கர்மா இஸ் அந்த ஏதோ இதெல்லாம் வச்சாரு, ஸ்டேட்டஸ்லாம் வச்சிருந்தாரு.
அப்படிலாம் நிறைய பண்ணாரு. ஸோ அந்த ஒரு மோதல், அந்த ஒரு ஹிஸ்டரியும் இருக்கு. அப்படின்னும் போது எனக்கு தெரிஞ்ச அந்த ஒரு இடத்த ஜடேஜா பிடிக்க சான்ஸ் இல்லை. ஆனா ஜடேஜாவுக்கு சிஎஸ்கே ஃபேன் பேஸ்ல ஒரு மிகப்பெரிய ஃபேன் பேஸ் ஜடேஜாக்குன்னே இருக்காங்க, அதுவும் உண்டு. இப்போ தோனி போறாரு அப்படின்னா நெக்ஸ்ட் பிக் ஸ்டார் யாருன்னா ருத்ராஜ் அண்ட் ஜடேஜா தான்.
ம்.
இப்போ நீங்க அந்த coming back to the main இது, ஜடேஜா வெளியே அனுப்புறீங்கன்னு வச்சுக்கோங்க, ஏன் why not send Dhoni also அப்படின்னு தான் நான் கேட்கேன். அடுத்த இடத்துக்கு இப்போ தோனி இடத்துக்கு இப்போ சஞ்சு வராரு, ஃபைன், வெரி குட். போன சீசனே உண்மையா சொல்லவா, போன சீசனே எனக்கு தெரிஞ்சு தோனி ரிட்டையர் ஆக வேண்டிய ஆள் தான் நினைச்சேன் நான்.
ம்.
ஒரு மேட்ச்ல அவர் பேரண்ட்ஸ்லாம் வந்திருந்தாங்க, ரைட் எல்லாம் சரி பண்ணி நிறைய ரூமர்ஸ் வருது, okay right Dhoni retirement announce பண்ண போறாருன்னு. ஆனா தோக்குறாங்க அந்த மேட்ச், படு மோசமா தோக்குறாங்க சிஎஸ்கே.
ஆமா.
அதுக்கு அடுத்தது இமீடியட்டா சரி நிறைய சேஞ்சஸ் ஆகுது. இவரு போடுறாங்க, ரீப்ளேஸ்மெண்ட் வராங்க, இவரு ருத்ராஜ் வந்து இன்ஜுரின்னு வெளியே போறாரு, மறுபடியும் தோனி கேப்டன் ஆகுறாரு.
ஆயுஷ் மாத்ரே வராரு, உர்வில் பட்டேல் வந்தாரு, பிரெவிஸ்.
ஒரு கிரைசிஸ் இருக்கு, அந்த கிரைசிஸ்ல விட்டு போக வேண்டாம் அப்படின்னு நினைச்சிட்டு இந்த டைம் ஓகே வேண்டாம் பிரச்சனை இல்லை அப்படின்ட்டாரு.
இல்ல, எனக்கு தெரிஞ்சு the last டான்ஸ்ன்னு சொல்லி ஒரு டாக்குமெண்ட்ரி பாஸ்கெட் பால்ல இருக்கும்.
ம் ம் ஆ ம் ம் ம்
சிகாகோ புல்ஸ் அந்த இது நீங்க பாத்தீங்கன்னா மைக்கேல் ஜார்டன் வந்துட்டு எல்லாருமே முடிவு பண்ணியிருப்பாங்க, ஒரு கன்சிக்யூட்டிவா ஜெயிச்சிட்டே வரவங்க இதுதான் எங்களுடைய லாஸ்ட் அந்த கோச் கீழே அப்படிங்கிற மாதிரி.
ம் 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 இதுதான் கடைசி.
நான் உண்மையிலேயே நான் அந்த மாதிரியான விஷயங்கள் ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணி அது இல்ல எனக்கு என்னன்னா அதுதான் மேபி அப்படி ஒரு நல்ல ஒரு இதா இருக்கும் அப்படின்னு நான் நினைச்சேன்.
இவர் நாலு வருஷமா டான்ஸ் ஆடிட்டு இருக்காருங்க நம்மால, சரியா? நீங்க லாஸ்ட் டான்ஸே நாலு வருஷமா ஆடி நிக்கிறாரு அவரு.
பட் எனக்கு தெரிஞ்ச twenty twenty three
twenty twenty த்ரீலாம் like proper proper way to go out அது.
பெஸ்டா அதான் அவருமே அந்த எனக்கு தெரிஞ்சு அவர் எதுல மாட்டிட்டு சிக்கி தவிக்கிறாரா, இல்ல அவராவே இந்த டெசிஷன் எடுக்கிறாரா, இல்ல இங்க மேனேஜ்மெண்ட்டே வந்துட்டு அதை இது பண்றாங்களா அப்படிங்கிறது நமக்கு தெரியல.
ம்
அது அவங்களுடைய பர்சனல்ஸா இருக்கும், அதான் இருக்கும்.
ம்
பட் ஓவராலா பார்த்தோம்னா இப்போ இந்த ஃபேண்டம் வந்துட்டு ஒரு எப்படி சொல்றது, கிரிக்கெட் எல்லாம் தாண்டி தோனிக்குன்னு ஒரு கூட்டம் இருக்கும்ல, அவங்க மட்டும் அந்த டிக்கெட் காசு இதெல்லாம் தான் ஓடிட்டு இருக்கு இப்போ வரைக்கும்.
ம் ம் ம்
எனக்கு தெரிஞ்சு இந்த வருஷம் இந்த சீசனை எல்லாமே எல்லாத்துக்குமான ஒரு பதில் வந்துரும்.
ம் இல்ல இப்போ ம்
இதுக்கு மேல போச்சுன்னா அதுவே வந்து ஒரு மாதிரி ஆயிடும்.
ஆமா கண்டிப்பா. போன வருஷமே பயங்கர எதிர்ப்பு இருக்கும்போது எனக்கு தெரிஞ்சு இந்த மிட்லையும் போயிடுவார்னு நினைக்கிறேன்.
ஆ
And yeah coming back to அந்த இது டாபிக் நான் வரேன்.
good.
ஜடேஜா சாம்சன் ஸ்வாப் நடக்குதுன்னா who will be the winner நினைக்கிறீங்க அதில்? Let's say இப்போ என்னன்னா, இப்போ ஜடேஜா வந்து ராஜஸ்தான் போயிட்டாரு, சாம்சன் வந்து சென்னை சூப்பர் கிங்ஸ் வந்துட்டாரு.
எப்படி நீங்க சொல்லுங்க?
இந்த ரெண்டு டீம்ல யார் பெட்டரான டீல் கிடைச்சிருக்குன்னு நினைப்பீங்க நீங்க?
எனக்கு இதுல மோஸ்ட் ப்ராபப்ளி நான் பார்த்தேன்னா இப்போ ரெண்டு பேருமே அந்தந்த டீமுக்குன்னு நிறைய பண்ணியிருக்காங்க.
ம்
ஸோ ஒரு புது இடத்துக்கு போகும்போது எனக்கு நீங்க சொல்ற மாதிரி எனக்கு சஞ்சுவோட பிளே ரீப்ளேஸ்மெண்ட் வந்து சிஎஸ்கேக்கு ஒரு ஹோப்ஃபுல்லி வந்துட்டு ஒரு இதா இருக்க வாய்ப்பு இருக்கு.
ம் ஆமா ம் ஆமா
பட் நான் நான் நிறையா வந்து எங்கன்னா இப்போ ஜடேஜாவுக்கு தான் நான் இது பண்ணுவேன். ஏன்னா ஜடேஜா வந்து ஃபர்ஸ்ட் ஆர்ஆர்ல தான் இருந்தாரு ரெண்டாயிரத்தி எட்டு ரெண்டாயிரத்தி அந்த அதுக்கப்புறமா அந்த ரெண்டாயிரத்தி பத்துல தான் நினைக்கிறேன் ஒரு வருஷம் பேன் ஆனார்ல, லைக் எப்படி சொல்றது, அவராவே டைரக்டா மும்பை இந்தியன்ஸ் கூட அந்த டீல் இது பண்ணி ஒரு வருஷம் பேன் ஆனாரு.
ம் ஆமா எட்டு கொச்சி போனாரு. ம், ம். ஆமாமா. டீல் பேசினது.
அதுக்கப்புறம் தான் கொச்சி டஸ்கர்ஸ் போனாரு.
கொச்சி போனாரு. கொச்சிக்கு அப்புறம் இங்க வந்துட்டாரு. ம்.
அப்போ இருந்த ஒரு மோடுக்கு இப்போ நம்ம பார்த்தோம்னா ஆல்ரவுண்டரா நல்லாவே பண்ணிட்டு இருக்காரு.
ம்.
ஈவன் டெஸ்ட்ல கூட அவர் வந்து அடுத்து ரிட்டையர்மெண்ட் அவரு தான் அப்படிங்கும் போது சூப்பரா பண்ணாரு.
ம். ஆமா.
பேட்டிங்கா நல்ல ஒரு இது இருக்காரு.
Man of the tournament, man of the series performance.
ஆமா, இப்ப என்னன்னா அவர்கிட்ட இருக்க பிரச்சனையா பார்க்கப்படுதுன்னா டி டுவெண்ட்டிக்கு ரொம்ப ஸ்லோவா ஆடுறாரு அப்படின்னு ஒரு விஷயம் சொல்றாங்க.
ம்.
பட் தேவைப்படும் போது தன்னை ஜென்ரேட் பண்ணி கொண்டு போகக்கூடிய ஒரு ஆளா தான் இருந்திருக்காரு.
ம்.
ஸோ எனக்கு ஜடேஜா மேல தான் நான் வந்து நல்ல ஒரு டீலா நான் பார்ப்பேன். ஏன்னா ஜடேஜா மட்டும் கிடையாது, கூடவே வந்து சாம் கரனையும் இது பண்றாங்க.
ம். ம். நீங்க அப்படிலாம் கிடையாது. நீங்க வந்து ராஜஸ்தான்லாம் ரொம்ப ஈஸியா ஏமாத்திரலாம். ஹெட்மயர்லாம் பதினஞ்சு கோடி குடுத்து ரீ ரிட்டெயின் பண்ண குரூப் தானங்க அவங்க. அவங்கலாம் ஈஸியா ஏமாத்திரலாம். அது ஒண்ணும் பிரச்சனை கிடையாது. ஆ இப்போ சாம் கரன் அண்ட் ஜடேஜா போறாங்க அப்படின்னா
இல்ல, நான் வந்து பிளேயரா பார்த்தா ஜடேஜா ஜடேஜா வந்து ஒரு நல்ல பிளேயர், நல்ல ஒரு டீல்னு சொல்லலாம்.
ம். ம்.
பட் அது அங்க போய் அந்த கல்ச்சரோட மிக்ஸ் ஆகும்போது அவர் எப்படி இருக்காருங்கிறத நம்ம சொல்ல முடியாதுல்ல.
ம். ஓகே. ம், ம்.
ஆஹ்
எனக்கு நான் வந்து என்னன்னா சிஎஸ்கேக்கு தான் பெட்டர் டீல் நினைப்பேன்.
ஆ
ஏன்னா உங்களுக்கு சிஎஸ்கே உங்களுக்கு கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் எவ்ரி இது இன்னும் சொல்ல போனோம் அப்படின்னா, ஆ ஆஃப்டர் கேரளா எனக்கு தெரிஞ்சு Sanju சாம்சனுக்கு அதிக சப்போர்ட் இருக்கு தமிழ்நாட்டுல.
ஆமா.
இப்போ இவர் வந்து இங்க தமிழ்நாட்டுல வந்து புதுசா ஒரு ஸ்டாரா எஸ்டாப்ளிஷ் ஆகணும்ன்றது இல்ல.
ஓ, இது நான் சொல்றது கரெக்டான்னு தெரியல.
ம். ம்.
ராஜஸ்தான் ராயல்ஸுக்கு ஒரு கூட்டம் இருக்கு அப்படின்னா அது Sanju சாம்சன்னால உருவான அந்த கேரளா கூட்டம்.
கூட்டமும் உண்டு. கரெக்ட். அது ரொம்ப உண்மை. அதான் சொல்றேன். இப்போ Sanju Samson வந்து இங்க வராரு, அ சென்னை சூப்பர் கிங்ஸ் வராருன்னா, இந்த இடத்துல அவர் தனியா மறுபடி ஸ்கிராட்ச்ல இருந்து ஆரம்பிக்கணுன்றதுலாம் அவருக்கு இங்க ஒரு பெரிய மார்க்கெட் இருக்கு.
ம்
Sanju சாம்சனுக்கு கேரளால இருக்கிற அதே அளவுக்கான ஆதரவு தமிழ்நாட்டுல இருக்கும். அவருக்கு Sanju சாம்சனுக்கு வந்து இங்க ஆல்ரெடி ஒரு ஃபேன் பேஸ் இருக்கு அப்படின்னும் போது, பெருசா உங்களுக்கு போஸ்டர் பாய் வேணுமா? உங்களுக்கு போஸ்டர் பாய்ல இவர் ஒரு ஆளு. ஒரு பாப்புலரான ஒரு ஸ்டார் கிடைச்சிட்டாரு உங்களுக்கு, வெரி குட். அ தோனியோட wicket keeper ability, right, very good. உங்களுக்கு ஸ்டேபிளான ஒரு மிடில் ஆர்டர் பேட்டர். இப்போ வந்து அவர் ஓப்பனர் ஆடுறது வந்து உண்மையா ரொம்ப கஷ்டம் தான். ஏன்னா உங்களுக்கு ஆயுஷ் மாத்ரே இருக்கிறாரு, ருத்ராஜ் இருக்காரு. ஸோ ருத்ராஜ் அண்ட் சஞ்சு எப்படி அதை அட்ஜஸ்ட் பண்ணிக்க போறாங்கன்றது அவங்க இது. அண்ட் ரெண்டு பேருமே ஒரு வெர்சடைலான ஒரு பேட்டர்ஸ் தான். டாப் த்ரீல வந்து எங்க கொடுத்தாலும் நல்லா ஆடுவாங்க. இப்போ அதுக்கு கிளாஸான ஆட்கள் அண்ட் லீடர்ஷிப் குவாலிட்டி.
ரெண்டு பேருமே ஒரு கிளாசிக்கான பேட்டர்ஸ் தான்.
ஸோ கிட்டத்தட்ட எல்லா பாக்ஸுமே டிக் ஆகுது அப்படின்னும் போது இதுல வந்து I feel like இன்னும் சொல்ல போனா ஒரு ஆறு ஏழு வயசு சின்ன பையன், அஹ் யாரு சஞ்சு, கம்பேர் டு நம்ம ஜடேஜா அப்படின்னும் போது அதுவும் ஒரு பெரிய ஃபேக்டர் ஆகுது.
ம்
அதனாலதான் எனக்கு தெரிஞ்சு இவங்க வந்து இன்னொரு யங்ஸ்டர் அவங்க வந்து எய்ம் பண்றாங்கன்னு தோணுச்சு. இப்போ அவங்க டெவால் பிரேவிஸ் வந்து அவங்க அப்ரோச் பண்ணியிருக்காங்க. பட் டெவால் பிரேவிஸ் வந்து கொடுக்கறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஏன்னா
கொடுத்தாங்கன்னா அப்படிப்பட்ட ஒரு முட்டாள்தனம் எதுவுமே கிடையாது.
டீலே வேணாம். ஆ அதுதான் சொல்றேன். ஏன்னா உங்களுக்கு டெவால் பிரேவிஸ் தான் போன சீசனோட கேம் சேஞ்சர். வந்துட்டு உங்களுக்கு தேவையான எக்ஸ்ப்ளோசிவ் பவர் அவருக்கு கொடுக்குறாரு.
அதுக்கப்புறமே அவருடைய ரிடம்ஷன் வேற லெவல்ல. சவுத் ஆப்பிரிக்காவுக்கு டெஸ்ட்ல இறங்கி அடி அடி நடிச்சாரு.
ஆமா, அதேதான் அதேதான்.
டி டுவெண்ட்டில எத்தனை செம்மையா விளையாண்டாரு.
ஸோ இப்போ அவர் வந்து உங்களுக்கு அந்த எக்ஸ்ப்ளோசிவ் முதல்ல இப்போ ஆயுஷ் மாத்ரே வந்து ஒரு எக்ஸ்ப்ளோசிவ் ஸ்டார்ட் கொடுத்துருவாரு, வெல் அண்ட் குட். அடுத்தது உங்களுக்கு ருத்ராஜ் அண்ட் சஞ்சு வந்து ஷிப்பை ஸ்டெபிலைஸ் பண்ணுவாங்க. ஃபைனல்ல வர்ற ஃபயர் பவர் வந்து உங்களுக்கு பிரெவிஸ்ட் வந்து உர்வில் பட்டேல்ட்ட இருந்து உங்களுக்கு நீங்க எதிர்பார்க்குறீங்க. அண்ட் துபே, எனக்கு தெரிஞ்சு துபேயுமே அவங்க கொடுக்கறதுல பெருசா ஹெசிடேட் பண்ண மாட்டாங்கன்னு தான் எனக்கு பர்சனலா தோணுது. ஆஹ் இப்போ உங்களுக்கு தூபே வந்து, ஆனா இன்னும் சொல்ல போனா தூபே வந்து ஒரு பயங்கரமான லைக் வேற லெவலான ஒரு சர்வெண்ட் தான். ஆஹ் கடைசி ஒரு சில ஆண்டுகளாவே என்னன்னா ஒன் ஆஃப் the best பெர்ஃபார்மர்ஸ்னா துபேயா தான் இருக்காரு.
ஆமா.
ஆனா இன்னும் கொஞ்சம் பேஸ் போலிங்லாம் கொஞ்சம் கஷ்டப்படுவாரு. பட் ஸ்டில் அதை தாண்டி
இல்ல நீங்க வேற, அவரை அடுத்த ஹர்திக் பாண்டியன்னு சொல்லிட்டு இருக்காங்க.
ஆமா, அந்த அளவுக்குலாம் நம்ம சொல்லக்கூடாது. பட் இங்க இங்க பாருங்க, நான் மும்பை ஒரு மும்பை இந்தியன்ஸ் ரசிகர் முன்னாடி இப்படிலாம் பேசுறது ரொம்ப ரொம்ப தப்புங்க.
இல்ல பட்
சரியா? ஓகே.
இல்ல ஆக்சுவலி டூபே வந்து பேட் பேட்டால நிறைய பண்ணியிருக்காரு, நிறைய டைனமிக்ஸை வந்து இது பண்ணாருன்னே சொல்லலாம்.
ம். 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 ம்.
பட் பவுலிங்கா பார்த்தா அவரு நான் பார்த்த வரைக்கும் பவுலிங்ல எதுவும் பெருசா பண்ணதே கிடையாது. பட் நான் இந்த இதுல வந்துட்டு ஏசியா கப்ல நல்ல ஒரு இது விழுந்துச்சு.
ம். ம். ம்.
அதே போல இங்க ஆஸ்திரேலியா மேட்ச்ல பார்க்கும்போதெல்லாம் ரன் வாரி கொடுத்துட்டாரு, ஆனா எடுத்த விக்கெட்லாம் முக்கியமான விக்கெட்.
ஆமா. அதான். இப்போ இவர் வந்து கொஞ்சம் கணிக்கவே முடியாத ஒரு பிளேயரா இருக்கிறது தான் பிரச்சனை. எது வேணும், இதுவா அதுவா அப்படின்ற ஒரு ரிஸ்க், ஹை ரிஸ்க் பிளேயர் தான். பட் ஆனா இருக்கிறது நல்லதான். யூஸ்வலா வேணா துபாய் வந்து ஒரு
பட் அது சிஎஸ்கேல எப்போதுமே அந்த மாதிரி ஒரு பவுலர் இருப்பாங்க.
ம். ஆமா. இப்போ என்ன சொல்றது, திடீர்னு வந்துட்டு ஒரு கிளச் பவுலர் என்ன வந்துட்டு கைரன் பொல்லார்டு மாதிரி தான் வருவாங்க, ரன் அள்ளி கொடுப்பாங்க. ஆனா ஏதாச்சும் ஒரு முக்கியமான விக்கெட் தூக்கிடுவாங்க, பார்ட்னர்ஷிப் பிரேக் ஆயிடும். மத்த மலிங்கா, மிச்சல் ஜான்சன் மாதிரியான ஆட்களை கேபிட்டலைஸ் பண்ணுவாங்கன்ற மாதிரி இங்கேயும் ஒரு ஆள் இருக்க தான் செய்வாங்க. நான் நான் இதுல பர்டிகுலரா இன்னொரு விஷயம் என்ன பாக்குறேன் அப்படின்னா, ஆஹ் இப்போ சிவம் துபே வந்து யூஸ்வலா இம்பாக்ட் பிளேயரா தான் யூஸ் பண்ணிருக்காங்க. தோனி கூட எனக்கு தெரிஞ்சு இம்பாக்ட் பிளேயரா வரலாம்
பத்திரானா எனக்கு தெரிஞ்சு பத்திரானாவும் Rajasthan Royals போறதுக்கான ட்ரேடுக்கான இது.
கேட்டிருக்காங்க. ஆமா, அவங்க ஆல்ரெடி அங்க ஹசரங்கா, தீக்ஷாலாம் இருக்காங்க.
ஏன்னா நேத்தி
பத்திரனாவும் பிடிச்சி இழுத்துட்டேன்னா முடிஞ்சு போச்சு. ஓகே ரைட், ஒரு ட்ரியோ ஃபார்ம் ஆயிடுவாங்க.
இல்ல இன்னொன்னு என்னன்னா அந்த இன்ஸ்டாகிராம்ல ஏதோ அவருடைய மேனேஜர் வந்து லோடிங்னு போட்டு ஏதோ பிங்க் கலர்ல ஒரு ஸ்டேட்டஸ் வச்சதை வந்து அப்படி ஒரு மாதிரி போயிட்டு இருக்கு.
ஆமா. ம், ம்.
ஆஹ் லசித் மலிங்கா தான் அங்கேயும் வந்து பவுலிங் கோச்சா இருக்காரு.
ம், ம்.
ஸோ அவர்கிட்ட அவர்கிட்ட இருந்தா நல்ல ஒரு அவுட்புட் இவருக்கு வரும் அப்படின்னு நம்புறாங்க.
குமார் சங்கக்காரா இருக்காரு. ம், ம்.
உம் எனக்கு என்னன்னா இப்ப சிஎஸ்கேவோட பவுலிங் யூனிட்டை பார்த்தா ஒரு நூறு அகமட் இருக்காரு ஓவர்சீஸ்ல.
ம், ம். ஆமா.
நேதன் எல்லிஸ் இருக்காரு. நேதன் எல்லிஸுக்கு போன வருஷமே வந்து பெருசா சான்சஸ் கொடுக்கல. பட் நல்ல ஒரு பேட்டாலையும் ரன் கொண்டு வரக்கூடிய ஆளு, ஒரு நல்ல பவுலராகவும் இது பண்ணக்கூடிய ஆளு.
ம்.
அவருக்கு ஆ ஓவர்டன் இருக்காரு.
ஓவர்டன் இருக்காரு.
பட் இந்த வருஷம் உங்களுக்கு சான்சஸ் இருக்குமா?
ம். இல்ல இப்போ இன்கேஸ் பதிரானா வெளியே போனார் அப்படின்னா எல்லிஸ் மாதிரியான பிளேயர்ஸ்க்கு சான்ஸ் இருக்கு.
ம்
ஏன்னா நான் இன்னொன்னு சொல்லுவேன், எனக்கு வந்து ஜடேஜா சாம்சங்க்கு பதிலாக ஜடேஜா கொடுக்கறது வந்து எனக்கு நான் இன்னுமே ரொம்ப ஒரு அநியாயமான ஒரு, எல்லாமே நல்ல பிளேயர், அமேசிங் பிளேயர். ஆனா இப்போ வெல் பாஸ்ட் is prime அப்படின்னு போது இப்போ இவர் வந்து சாம்சங் வந்து பிரைம்ல இருக்காரு, இப்பதான் அவர் வந்து அந்த தேர்ட்டிஸ்ல இருக்காரு, லைக் ப்ராப்பர் இப்பதான் மாஸ் அப்படின்ற மாதிரி. ஜடேஜா அப்படி கிடையாது. அப்படின் போது ராஜஸ்தானுக்கு ஒரு இன்னொரு பிளேயர் ஒரு ஒரு ஆள் வேணும். அவங்க நீங்க டார்கெட் பண்ண பிளேயர் பாருங்க, பதிரானா யங்ஸ்டர், பிரெவிஸ் யங்ஸ்டர், சிவம் துபேயுமே யங்ஸ்டர் அப்படின்னு போது அவங்களுக்கு ஏதோ ஒரு யங்ஸ்டர் அங்க தேவைப்படுறாரு அப்படின்னு போது எனக்கு தெரிஞ்சு ராஜஸ்தானோட ஐடியல் சாய்ஸ் வந்து டெவல் பிரெவிஸ். அவங்களுக்கு ஒரு எக்ஸ்ப்ளோசிவான ஒரு எண்டு வேணும். ஏன்னா அவங்களுக்கு ஹெட்மயரை ரீடைன் பண்ணது ஒரு மிகப்பெரிய தப்பு பண்ணிட்டாங்க. போன சீசன் நிறைய மேட்ச் கடைசியில் வந்து விட்டாங்க, ஒரு நல்ல எண்டு கிடைக்காம. அப்படி இருக்கும்போது டெவால் பிரெவிஸ் மாதிரியான ஒரு ஆள் ஒரு எக்ஸ்ப்ளோசிவ் மிட்டோ இல்ல கடைசியில் ஒரு எண்டோ கொடுக்குறாரு அப்படின்னா வேற லெவலா இருக்கும்.
இன்னொன்னு நம்ம இதை பார்த்தோம்னா இது வந்து மினி ஆக்ஷன் தான்.
ம். ம், ஆமா.
ஸோ இதுல வந்து நீங்க ரிட்டன்ஷன் வந்து எல்லாருமே கோரா ரிட்டன்ஷன்லேயே வச்சிருக்கணும்.
ஆமா.
ஒரு பதினஞ்சு பதினாறு பேரை வந்து மோஸ்ட்லி ரிட்டன்ஷன்லேயே பில்ட் பண்ணி கொஞ்சமான அமௌண்ட்ல தான் பர்ஸ்ல வச்சுட்டு ஒரு முப்பத்தி இப்போ சிஎஸ்கேவும் பார்த்தீங்கன்னா ஒரு முப்பத்தி ஒன்று முப்பத்தி அஞ்சு கோடி அதிகபட்சம் முப்பத்தி ஆறு கோடியோட போவாங்கன்னு நினைக்கிறேன்.
ம். ம், ம்.
அப்படி போகும்போது இதுல மேஜர் ரிலீஸா வெளில வருவாங்கல்ல, இப்ப அதுல யாரை போய் இவங்க எடுப்பாங்கன்னு ஒண்ணு இருக்கு.
ம், ம்.
அப்படி ஒண்ணு செட் பண்ணணும். இப்ப ட்ரேடு செட் ஆகலைன்னா எப்படி இருந்தாலும் ரிலீஸ் ஆக போறாரு.
ஆமா.
அப்ப ரிலீஸ்ல வரும்போது சாம்சன் எத்தனை கோடிக்கு நம்ம வாங்க போறோம் போது கண்டிப்பா பதினஞ்சு கோடியாச்சும் போவாரு.
ம். ரிலீஸ்லாம் போட்டா சாம்சங்லாம் அவ்வளோ ஈஸியா கிடைக்க வாய்ப்பே கிடையாது. அதுவும் சென்னை சூப்பர் கிங்ஸ் வந்து அந்த அளவுக்கு பெரிய பையெல்லாம் பண்ற டீமே கிடையாது. அவங்க ரொம்ப கேர்ஃபுல்லா ரொம்ப சின்ன சின்ன டீமா சின்ன சின்ன ஆட்களா எடுக்கிற அவங்க அதுதான் சொல்றேன்.
கிருஷ்ணப்பா கௌதம் தெரியுமா?
அவங்க அந்த மாதிரியான பிளேயர்ஸ் தான் அதிகமாக ஒன்பது கோடி பத்து கோடி கொடுப்பாங்க. யார் இந்த தீபக் சாஹருக்கு பதினஞ்சு கோடி கொடுக்கறது அதெல்லாம் இந்த மாதிரி தான் கொடுப்பாங்களே தவிர Sanju Samson மாதிரியான ஆள்லாம் கொடுக்க மாட்டாங்க.
ஆஹா, அது அவங்க
டெவான் கான்வேக்கு ஆறு கோடி கொடுப்பாங்க. என்னது ரச்சின் ரவீந்திராக்கு ரெண்டரை ரெண்டரை கோடி கொடுப்பாங்க.
எனக்கு நல்ல ஞாபகம் இருக்கு. இப்ப கிளாசன் வேற ரிலீஸ் ஆகுறாராம். நீ அப்படி ஒரு இது இருக்கு.
ஆ.
இப்ப ரிலீஸ் எல்லாமே மொரட்டு மொரட்டு ரிலீஸா இருக்கு.
ம். ம், ம்.
கே எல் ராகுல் ஒரு பக்கம் ரிலீஸுங்கிறாங்க, கிளாசன் ரிலீஸுங்கிறாங்க.
ம்.
ஸோ இப்ப ஒவ்வொரு டீமும் இப்ப ஃபைன் டியூன் பண்றதுக்கு பார்த்துட்டே இருப்பாங்க.
ம்.
மிடில் ஆர்டர் எப்படியாச்சும் கிளாசன் எடுத்தணும் தான் எல்லாருமே யோசிப்பாங்க.
ம், ம். ஆமா. கிளாஸ் அது வேற விஷயம். இவங்க ஆனா சென்னை சூப்பர் கிங்ஸ் கிளாசன் மாதிரிலாம் ஆள்லாம் எடுக்க வாய்ப்பே இருக்க மாட்டாங்க.
வாய்ப்பே இல்லை. ஏன்னா இங்கதான் டெவால் பிரேவிஸ்னு ஒரு ஆளை வச்சிருக்காங்க. ஸோ அந்த எத்தனை ஓவர்சீஸ் பிளேயரை நம்பி போகுது?
கண்டிப்பா கிளாஸ் எடுக்க வாய்ப்பு இல்ல. நான் இன்னுமே சொல்றேன், கேஎல் கேஎல் ராகுல் எடுக்கவும் சான்சஸ் கம்மின்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா கேஎல் ராகுல் வந்து இவங்க எடுக்கிற அளவுக்கான இவங்க பட்ஜெட்ல வரப்போற ஆள் கிடையாது. ஏன்னா அவர்லாம் ரிலீஸ் ஆனார்னா கண்டிப்பா பெரிய அமௌண்ட்டுக்கு போயிடுவாரு. அப்படின்றதுனால எனக்கு தெரிஞ்சு கேஎல் ராகுல் போக மாட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு Sanju Samson தான் ஒரே வாய்ப்பு. இப்போ சஞ்சு சாம்சனுக்கு நியாயப்படி ஆஹ், ராஜஸ்தான் வந்து அங்க கண்டிப்பா டிமாண்ட் பண்ணுவாங்க. அவங்க வந்து ஜடேஜா மட்டும் வாங்குறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அவங்க எக்ஸ்ட்ரா எனக்கு தெரிஞ்சு பதிரனா வந்து சிஎஸ்கே கொடுக்கறது பெட்டர் தான் நான் நினைப்பேன். ஏன்னா அவங்க
அதான் எனக்கு தெரிஞ்சு சாம் கரன் ஜடேஜா அப்படின்னு தான் படித்தேன்.
ம், ம்.
சாம் கரனுமே எனக்கு தெரிஞ்சு இப்போ முன்ன இருந்த அந்த பிரைம்ல இல்லை.
ம்.
ஒரு மேட்ச் அடிச்சாரு போன சீசன்ல, பட் ஒரு நல்ல இதுதான்.
ஆமா.
பட் பவுலிங்கா பார்த்தா சாம் கரண்ட்டு அந்த பழைய மேஜிக் இல்லை.
சுத்தமா இல்ல. அவர்லாம் ஈஸியா போட்டு அடிச்சிடறாங்க. நாலு ஓவர்லாம் அறுபது ரன் தொடாம வர்றதே கிடையாது. கன்ஃபார்மா அறுபது ரன் தொட்டே ஆவேன் அப்படின்ற மாதிரியான ஒரு ஒரு
இல்ல இதே அந்த ஸ்லோயிஷான ஒரு பவுலிங் இது ஸ்ட்ராட்டஜி தான் வச்சிருப்பாரு.
ம்.
பட் ஆனா வேரியேஷன்ஸ் நல்லாவே இருக்கும்.
ம்.
இப்பெல்லாம் அவர் போடுறது தெரிஞ்சிருது, நின்று நிதானமா அடிக்கிறாங்க.
அ- அவர் தான் என்னன்னா, இந்த middle overs, lower second last death overs எல்லாம் போட்டோம்னா பிரிச்சு மேய்ஞ்சிடறாங்க. அந்த பவர் பிளேலயே ரெண்டு ஓவர் அந்த தீபக் சாஹர்லாம் கொடுப்பாங்கல்ல, அந்த ரெண்டு ஓவரோட முடிச்சிடணும். அதுக்கு அடுத்தது நீங்க பவுலிங்கே போட வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு சாம் கரன் அந்த மாதிரி தான் யூஸ் பண்ணணும்.
எனக்கு அதான் ப்ரோ
ஒரு சிக்ஸ்த் பவுலரா சாம் கரனை கன்சிடர் பண்ணீங்கன்னா வெல் அண்ட் குட்டா இருக்கும்.
இல்ல போன ஆக்சுவலி பார்த்தா நம்ம அந்த ஆக்ஷன்ல வந்துட்டு சிஎஸ்கேவோட பையெல்லாம் வந்து ரொம்ப வித்தியாசமா இருந்துச்சு, சூப்பரா இருந்துச்சுன்ற போது ஒரு அடி விழுந்துருச்சு.
ம். ம், ம்.
ஃபர்ஸ்ட் ஹாஃப்லேயே அடி விழுந்துருச்சு. ஆனா அதுக்கடுத்து ரீப்ளேஸ்மெண்ட் ஒவ்வொன்று தரமா இருந்துச்சு.
ம், ம். ம், ம்.
மூணு ரீப்ளேஸ்மெண்ட்டும் தரமான ரீப்ளேஸ்மெண்ட் தான்.
ஆமா.
ஆயுஷ் மாத்திரை பத்தொன்பது வயசு பையனுக்கு அதுவும் ஓப்பனிங்க்கு போவாங்க, எடுத்து அடுத்த மேட்சே கொடுப்பாங்களா நான் நினைச்சு கூட பார்த்தது இல்லை சிஎஸ்கேல.
ம். இல்ல அவன் கு- குடுக்கிற நிலைமையில தான் சிஎஸ்கே இருந்தாங்க. யாரு வந்தாலும் வந்து ஆடுப்பா, ஏதாச்சும் ஒண்ணு ஆடி கொடுப்பா அப்படின்ற நிலைமையில அவங்க இருந்தாங்க.
அதுதான் சொல்றேன். அதாவது நான் நிறைய தடவை பார்த்திருக்கேன் சிஎஸ்கேல பெஞ்ச்ல எப்போதுமே ஒரு பத்தொன்பது பதினெட்டு அந்த கேட்டகரியில ஒரு குரூப் இருந்துகிட்டே இருக்கும்.
ம். ம், ம்.
எப்போதுமே பெஞ்ச்ல இருந்துட்டே இருக்கும்.
ஆமா. ஸ்பார்க் இல்ல ஸ்பார்க் இல்லன்னு சொல்லிட்டே இருப்பாங்க.
அது ஒரு தடவை சொன்னாரு ஸ்பார்க் இல்லைன்னு. பட் ஆனா நீங்க ஐயோ இந்த பட்டானா பட்டானான்னு வேற வந்து
<laughs>
நீங்க நல்லா பாத்தீங்கன்னா போன வருஷம் தான் வந்து அவங்களுக்கு சரி இந்த அதாவது இது எவல்யூஷன் ஆயிடுச்சு, ஐபிஎல் வேற ஒரு எவல்யூஷன்ல இருக்குங்கிற ஒரு ஸ்ட்ராட்டஜிக்குள்ளேயே அவங்க வராங்க.
ம், ம். ஆமா.
அது வரைக்கும் எக்ஸ்பீரியன்ஸ் மேல ஒரு நம்பிக்கை இருந்தவங்க எக்ஸ்பீரியன்ஸும் வேணும். அதே போல இப்ப பதினாலு வயசு பையன்லாம் செஞ்சுரி அடிச்சிட்டு இருக்கான், யார் என்னன்னே பார்க்க மாட்டேங்கிறான், அந்த மாதிரி அடிக்கிறான்.
ம். ஆமா. யாருன்னா
ஸோ நம்ம மாத்தணும், நம்ம புதுசா ஒரு இது ஸ்ட்ராட்டஜிக்குள்ள வரணும் அப்படின்றத
அதுதான். ம். போன சீசன் வந்து போன சீசன் மத்த எல்லா டீமும் ஒரு அப்ரோச் வரும்போது சிஎஸ்கே தனி அப்ரோச் இருந்தாங்க.
ம்
ஓ பவர் பிளேல முப்பது ரன் நாற்பது ரன் தாண்டறக்கே மா- தாண்டவே மாட்டோம்னு இருந்தாங்க. அதுக்கப்புறம் இந்த ஆயுஷ் மாத்திரை வந்ததுக்கு அப்புறம் தான் டீம் எல்லாமே மாறுது, அப்ரோச் மாறுது. அப்படின்னும் போது பார்ப்போம் சிஎஸ்கே என்ன மாதிரி கொண்டு போறாங்க அப்படின்ட்டு.
இல்ல இப்ப என்னன்னா இப்ப போன சீசனுக்கு ஓகே பாதியில வரும்போது இவங்க ஒரு நல்ல ஒரு ஹோப்பை ஸ்கோப்பு கொடுத்தாங்க.
ம். ம்.
இப்ப இந்த சீசன்லயும் அவங்க அதே ஒரு ஸ்பிரிட்டோட அதே ஒரு ரிதமோட இருக்கணும். ஏன்னா டெவால் பிரேவிஸ்லாம் வந்து இப்போ புடிச்சிட்டாரு, ஆல்ரெடி ஒரு கூட்டத்தை புடிச்சிட்டாரு.
ம். ஆமா.
அவர் மேட்ச் என்ட்ரி கொடுக்கும் போதே பாகுபலி போஸ்ட்ல கொடுத்து வந்துட்டு இருக்காரு அவர் பாட்டுக்கும்.
ம், ம்.
ஸோ நல்லா தான் இருக்க போகுதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்போ இப்போ கான்வே இல்லை, அவரையும் ரிலீஸ் பண்ண போறாங்க.
ம், ம். ஆமா.
ஸோ ஓப்பனிங் எனக்கு
ரச்சின் ரவீந்திராவும் எனக்கு தெரிஞ்சு ரிலீஸ் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ரச்சின் ரவீந்திராவே
இல்ல அவரை மேபி வச்சிருப்பாங்க. ஏன்னா இப்ப நீங்க ஓவர்சீஸ்ல யாரை நம்பி நீங்க பெருசா, ஏன்னா ஆல்ரெடி நூர் அகமது இருக்காரு,
அவங்க ஓவர்சீஸ் அட்டாக்கே இல்லையேன்றேன். சிஎஸ்கேல ஓவர்சீஸ் அட்டாக்கே இல்லையே. இப்போ ரச்சின் ரவீந்திரா வந்து நல்லா கான்ஃபிடென்ட்டா இருந்தார். மொதல் ஓப்பனிங்லாம் ஒரு மேட்ச்லாம் செஞ்சுரிலாம் போட்டார், வேற லெவல். ஆனா அவர் நீங்க ரிலையபிளா வச்சிருப்பீங்களா? இப்போ உங்களுக்கு வந்து நீங்க Sanju Samson எடுக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க, ஆயுஷ் மாத்ரே இருக்காரு ஓப்பனிங்க்கு, கேப்டன் அவர் பேர் என்ன, ருத்ராஜ் இருக்காரு, Sanju Samson வராரு, இதை தாண்டி உர்வில் பட்டேல் இருக்காரு.
உர்வில் பட்டேல்
இதை தாண்டி உங்களுக்கு ரச்சின் ரவீந்திரா அந்த இடத்துல அவசியமா? அவர் பவுலிங்கும் போட மாட்டாரு.
இல்ல, அதான் ஆஹா யூஸ் பண்ண மாட்டேன்றாங்க.
ம்.
ஆக்சுவலி அதுதான் சொல்றேன் நான்.
ஆமா, அதுதான். இல்ல நான் அதுதான் சொல்றேன்.
எனக்கு தெரிஞ்சு ஒரு ஓவர்சீஸா வச்சிருப்பாங்க, பெஞ்சில் வச்சிருப்பாங்களோன்னு தான் தோணுது எனக்கு.
ம்.
ரச்சினை வந்து அப்படிதான் இந்த வருஷம். ஏன்னா இப்போ எப்படி பார்த்தாலும் இது மினி ஆக்ஷன் தான்.
ம்.
அடுத்து நீங்க வந்துட்டு ஆஹ் டோட்டலா கலைக்க வேண்டியது வேற ஒரு இது இருக்கு.
ம், ம், ம். அது ம்.
ஸோ இந்த வருஷத்துக்கு ஓட்டுறதுக்கு இந்த வருஷம் ஏதாச்சும் ஒன்று ப ஏன்னா பிளேயர்ஸ் போயே ஆகணும்.
ம், ம். ஆமா.
லாஸ்ட் வருஷம் பத்தாவது இடத்துல இருந்தாச்சு.
ம், ம்.
வாழ்க்கை அந்த மாதிரி ஒரு வரலாறு இல்லாதது.
ஒரு பெரிய ஒரு ஓப்பன் ஹார்ட் சர்ஜரி தேவைப்படுது சென்னை சூப்பர் கிங்ஸ்க்கு. ஸோ பாப்போம். உடன் ஸ்பூன்ல முதல் முறை உடன் ஸ்பூன்ல உங்களுக்கு அது. ஆமா. சோ
அதுக்கு முன்னாடி வரைக்கும் எப்படியோ எட்டு ஒன்பதுன்னு தவிச்சிட்டு இருப்போம்.
ஒன்பது அது மும்பை இந்தியன்ஸை பத்தாவது தள்ளிட்டு நம்ம ஒரு இடத்துல ஒரு இடத்துல மேல உட்காந்துப்போம் அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துட்டு இருப்பாங்க.
இல்ல அது ஒரு நல்ல இதுதானே, ஒரு ஜாலியா இருக்கும்.
ம், ம்.
அது ஒரு மாதிரி சரி ஓ நாக்கு நாக் அவுட்ஸ் தான் நமக்கு இல்ல, நமக்கு எட்டாவது இடமா ஏழாவது இடமா பாரு அப்படின்னு ஒரு ஜாலியா இருக்கும்.
ம், ம்.
இப்ப பிரீமியர் லீக்ல நம்ம பார்க்கும்போது இத்தனை வருஷம் கழிச்சு மான்செஸ்டர் யுனைடெட் ரெண்டாவது இடத்துக்கு வந்தோடனே என்னன்னா ஃபயர் விட்டாங்க எல்லாரும்.
ம், ம். ஏ ஆமா.
அந்த மாதிரி தான்
பாவம் கடைசியா டிரா ஆயிட்டாங்க இப்போ. But yeah coming back cricket. ஆனா எனக்கு தெரிஞ்சு ஆ, எனக்கு ஜடேஜா மட்டும் தான் அவங்க கொடுப்போம் அப்படின்றது ரொம்ப அநியாயமான ஒரு இது. அதை அக்செப்ட் பண்ணிக்கவும் மாட்டாங்க அப்படின்னு தான் தோணுது.
ப்ரோ. ராஜஸ்தான் ராயல்ஸ் மேனேஜ்மெண்ட்டே இவ்வளவு வருத்தப்பட மாட்டாங்க ப்ரோ.
இல்ல நான் இல்ல நான் நான் தான் சொல்றேன். ஆனா ராஜஸ்தான் ராயல்ஸ் வந்து அக்செப்ட் பண்ற குரூப் தான் நான் சொல்றேன். ராஜஸ்தான் ராயல்ஸ் இந்த மாதிரியான டெசிஷன்லாம் அசால்ட்டா எடுப்பாங்க. பரவாயில்லையே, ஓகே எடுத்துக்கங்க, யார் யாருப்பா நீ இவ்வளவு அப்பாவியா இருக்கியப்பா அப்படின்ற மாதிரியான ஒரு குரூப் தான். பட் நான் பார்ப்போம்.
ஏன்
அவங்க எனக்கு தெரிஞ்சு அவங்க பத்திரனா இல்ல சாம் கரனை விட அவங்களுக்கு வந்து எனக்கு தெரிஞ்சு ஜடேஜா அண்ட் பதிரனா.
எனக்கு எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு. ஏன்னா சிஎஸ்கே வந்துட்டு ராபின் உத்தப்பா வச்சிருந்தாங்க.
ம்.
திடீர்னு ராபின் உத்தப்பா ட்ரேட் பண்ணாங்க அவங்கள்ட்ட இருந்து தான்.
ம், ம். ஆமா.
என்ன அடி அடிச்சாருன்னு தெரியும்.
இல்ல.
தூபே கிட்டத்தட்ட அங்கதான் இருந்தாரு.
ஐயா, ராபின் உத்தப்பா வந்து அங்க இருந்தா கேகேஆர்ல?
கேகேஆர்ல இருந்து ராஜஸ்தான் ராயல்ஸ், அதாவது பிரைம் முடிஞ்சு அவர் ராஜஸ்தான் ராயல்ஸ்ல இருந்து ஆ ஒரு எப்படி சொல்றது, ஒரு மாதிரி அவரை திடீர்னு தான் ட்ரேட் பண்ணாங்க.
அ போயிட்டு அதுக்கப்புறம் இங்க வர்றாரு. ம், ம்.
விண்டோ அந்த நடுவுல ஒரு விண்டோ ட்ரேட் வரும்ல.
ம். ஆனா வந்துட்டு இங்க வந்து சரியான ரிடெம்ப்ஷன் அவருக்கு இருந்தது.
ஆமா.
சோ அந்த ரிடெம்ப்ஷன் வந்து சஞ்சுக்கு இருந்தது அப்படின்னா வேற லெவலா இருக்கும். எனக்கு தெரிஞ்சு
அதே போல பார்த்தோம்னா தூபேவும் கிட்டத்தட்ட அப்படிதான் நினைக்கிறேன்.
ம்.
தூபே வந்து ராஜஸ்தான் தான் கடைசியா ஆடிந்தாரு. அதுக்கப்புறமா இங்க சிஎஸ்கே வந்து ஆக்ஷன்ல பை பண்ணாங்க அவரை.
ம்.
ஸோ எதுவும் ராசி ஈசி பாக்குறாங்களா என்னமோ தெரியல.
பரவால்ல. ம் ராஜஸ்தானுக்கும் சிஎஸ்கேக்கும் நெறைய உறவுகள் முன்னாடியே இருக்குது. சோ அதனால பிரச்சனை இல்லன்னு.
மும்பை இந்தியன்ஸ் கன்னி என்பதை நிரூபித்து காட்டியிருக்கிறார். ஓகே
சோ அவ்வளோதான். நெக்ஸ்ட் ஏதாச்சும் பார்ப்போம்.
okay bro, bye.
By.